Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட இயக்க தமிழர் பேரவையிலிருந்து காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் தோழர் சாரதா தேவி அவங்க நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. தோழர் வணக்கம். தோழர்.
Dravida Pecharangam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம் தோழர். பேசலாம் நம்ம.
தோழர், இன்னைக்கு வந்துட்டு பார்லிமெண்ட்ல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா வந்து தாக்கல் பண்ணுவதாக இருந்தது. ஆனா எதிர்கட்சிகளோட எதிர்ப்புனால பல்வேறு அது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலைக்குழுவுக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ இந்த ஏன் சாத்தியம் இல்லாம போனது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லுங்க. நிலைக்குழுவுக்கு போனா அது அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும், அதை பத்தி.
சரிங்க தோழர். அதாவது தோழர், போன ஆண்டு 2023 செப்டம்பர் மாதம் வந்து பாஜக அரசு அறுதி பெரும்பான்மையில இருந்தது. அவங்க வந்து 2/3 மெஜாரிட்டியில இருந்தாங்க இல்லைங்களா? இந்த ஆண்டு தான் அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி வந்து அறுதி பெரும்பான்மை கிடைக்கல. கடந்த செப்டம்பர் மாதம் 2023 ராம்நாத் கோவிந்த் தலைமையில ஒரு கமிட்டி, ஒரு குழு போட்டாங்க தோழர். இந்த பாஜக அரசு அறுதி பெரும்பான்மையா இருந்ததுனால அவங்களுக்கு வந்து என்ன தைரியம் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த எலக்ட்ரானிக் EVM மெஷின்களை வச்சுதான் அவங்க வந்து தேர்தல்ல நிறைய பெரும்பான்மைகள் நிறைய இடங்கள்ல வந்து தில்லுமுள்ளுக்கள் மூலமா தான் இவர்கள் வந்து பல மாநிலங்கள்ல வந்து இவங்க வந்து ஆட்சியை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியும். அவங்க என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, மொத்தமாவே வந்து ஒரு அதிபர் மாதிரி, அதிபர் இருக்கக்கூடிய நாடுகள்ல வந்து நடக்கிறது போல எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டுக்கா வந்து ஒரு தேர்தல் நடத்தி அதிபராக நம்ம வந்து அமர்ந்துட முடியும் அப்படிங்கிற ஒரு கனவை வந்து அவர்கள் வந்து கண்டுட்டாங்க அப்படிங்கிறது தான் தெரியுது. அதை வச்சு என்ன பண்ணாங்கன்னா, ராம்நாத் கோவிந்தை வச்சு ஒரு நாடு ஒரே தேர்தலா வந்து இதை நடத்துவதற்கான ஆய்வு நடத்தி பரிந்துரைகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ராம்நாத் கோவிந்த் தலைமையில வந்து ஒரு குழுவை போட்டாங்க. இந்த ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு, உங்களுக்கு ராம்நாத் கோவிந்த் யாருன்னு தெரியும், அவர் எப்படிப்பட்ட பாஜகவோட விசுவாசின்னு நமக்கு எல்லாம் தெரியும்.
ஆமா.
அவர் தலைமையில அவர் வந்து வந்து என்ன நீதிபதியா, அவர் வந்து ஒரு நடுநிலையான மனிதரா, இல்ல வந்து ஒரு ஆய்வாளரா, எதுவுமே இல்லை. அவருக்கு இருந்த ஒரே தகுதி பாஜகவுடைய விசுவாசி அவர். அப்ப அவர் தலைமையில வந்து ஒரு குழுவை போட்ட உடனே அவர் என்ன செய்தாருன்னு சொன்னா, ஒரு நிறைய பரிந்துரைகள் இந்த மாதிரி வந்து இது நடத்தலாம், இந்த மாதிரி தேர்தலை வந்து நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் பரிந்துரைச்சு அதை வந்து இன்றைய அவர்களான பிரசிடென்ட் முர்மு கிட்ட கொடுத்திருக்காரு.
Draupadi முர்முட்ட கொடுத்துட்டாரு. அதை வந்து அவங்க போன இதுலயே தாக்கல் பண்ண முடியல. இது என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இப்ப வந்து அறுதி பெரும்பான்மை இல்லைன்னு தெரியும் அவங்களுக்கு, இருந்தாலும் இதை வந்து கொண்டு வந்து பார்க்கணும், இதுக்கு என்ன ஆதரவு இருக்கு. அவங்க வந்து ஒரு எல்லாமே ஒரு டெஸ்ட் பேசிஸ் தானே தொடர். அவங்க என்ன செய்யறாங்கன்னா பதம் பாக்குறாங்க, எப்படி வந்து இதுக்கு வந்து என்னெல்லாம் செய்ய முடியும். இப்பயும் கூட பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப தெலுங்கு தேசம் வந்து அதுக்கு ஆதரிச்சிருக்காங்க. அப்ப ஏறக்குறைய இவர்கள் வந்து இந்த நெகோசியேஷன்ஸ் இந்த
மாயாவதி கூட ஆரம்பிச்சாங்க தோழர், மாயாவதி.
அப்ப அந்த எலிமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க வந்து எப்போதுமே வந்து கையில வச்சுட்டே இருக்காங்கன்னு தான் தெரியுது. இப்ப அவர்களுக்கான ஏதோ சில லாபங்கள் வந்து இவர்கள் மூலம் நடந்துகிட்டே இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஆட்களை கையில வச்சுக்கிட்டு இவங்க வந்து எல்லா விதமான சட்டங்களையும் நமக்கு தெரியும் ஏறக்குறைய எத்தனை பாழான சட்டங்களை, நீட் போன்ற இன்னும் பல்வேறு சட்டங்களை, ராணுவத்துல விஸ்வகர்மா திட்டமாகட்டும், ராணுவத்துல அக்னிபத் திட்டமாகட்டும், இப்படி பல்வேறு மோசமான அல்லது பாதகமான பல சட்டங்களை, பல மசோதாக்களை இவர்கள் வந்து இந்த மாதிரி ஆட்களுடைய தயவுல தான், ஏற்கனவே அறுதி பெரும்பான்மை இருந்ததுனால நிறைய வந்து கெடுத்துட்டாங்க, நிறைய விஷயங்களை வந்து நமக்கு பாதகமாக செய்து முடிச்சுட்டாங்க. இப்ப இந்த விஷயத்திலும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி மாயாவதி, தெலுங்கு தேசம் போன்றவர்களை எல்லாம் வந்து கைக்குள் வைத்துக் கொண்டு அவர்களை வந்து இப்ப நம்ம நினைக்கிற அன்புமணி எல்லாம் கூட போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அவரெல்லாம் என்ன பண்ண என்ன எப்படின்னு தெரியல, நாளைக்கு தான் செய்தி தெரியும்னு நினைக்கிறேன். சோ இதுக்காகவே போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சோ இது மாதிரி ஆட்களை வைத்துக்கொண்டு இவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து நகர்த்தி விடுவது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஆக்சுவலா வந்து நேத்துக்கே வந்து ட்ரையல் பார்த்திருக்கணும். அவங்க நேத்துக்கு கூட்டத்தொடர் தொடங்கும் போதே வந்து அந்த அலுவல்களில் பட்டியலில் எதிர்பார்த்தாங்க. அது ஏற்கனவே அறிவிச்சுட்டாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தலை நாங்க இந்த முறை கொண்டு வருவோம், மசோதா தாக்கல் செய்வோம்னு அறிவிச்சுட்டாங்க. இருந்தாலும் நேற்றைக்கு வந்து செய்ய முடியலன்னு நினைக்கிறேன். நேற்றைக்கு வந்து எப்படியும் எதிர்கட்சியினர் வந்து பலத்த எதிர்ப்பு வரும், ஒரே கூச்சலும் குழப்பமும் ஆயிடும் அப்படிங்கிறதுனால நேத்திக்கு வந்து அவங்க வந்து கொஞ்சம் பின்வாங்குற போல பின்வாங்கினாங்க. ஆனா இன்னைக்கு வந்து இதை தாக்கல் பண்ணிருக்காங்க. இன்றைக்கு வந்து அந்த அமைச்சர் வந்து சட்டத்துறை அமைச்சர் வந்து அதை தாக்கல் செய்து அது வந்து என்ன ஆயிருக்குன்னு சொன்னாக்கா வந்து 220 பேர் வந்து ஆதரவாகவும் 149 பேர் வந்து எதிராகவும் வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு அட்டெண்டன்ஸ்ல வந்து அப்படி ஆனால அந்த அறுதி பேர் 2/3 மெஜாரிட்டி கிடைக்கல அவங்களுக்கு. 2/3 பங்கு பேர் வந்து இதற்கு ஆதரவாக இருந்திருந்தால் மட்டும்தான் அந்த மசோதா வந்து சட்டமாக ஆகியிருக்க முடியும். 1/3 ஆதரவு இல்லாத காரணத்தினால இன்றைக்கு வந்து அந்த மசோதா வந்து நிறைவேறல, வெற்றி அடையலை. ஆனா என்ன அக்ரிமெண்ட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னா அதை வந்து நிலைக்குழுக்கு அனுப்பிடலாம், இந்த மசோதாவை நிலைக்குழுக்கு அனுப்பலாம், அதோடைய முடிவுக்காக நம்ம காத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலைக்குழுக்கு போன பல மசோதாக்கள் பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்று வந்து கிடப்பில் போடப்படும், அப்படியே வந்து அதை வந்து ஆய்வு செய்யாம நிலைக்குழுவோட அறிக்கைக்காக ஆய்வு அறிக்கைக்காக
முன்னாடி மசோதா நிலைக்குழுவுக்கு போயிருக்கு, எது கிடப்பில் போடப்பட்டு?
நிறைய மசோதாக்கள் தோழர், நிறைய மசோதாக்கள். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஏறக்குறைய இந்த இன்சூரன்ஸ், பேங்க் பத்தி இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து நிலைக்குழுக்கு போயிடும். கொஞ்சம் அந்த மாதிரி வந்து அறுதி பெரும்பான்மை அவங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னா அதெல்லாம் நிலைக்குழுக்கு போயிடும். நிலைக்குழுக்கு போய் வந்து அதுல இருந்து ரிஜெக்ட் ஆனதும் நிறைய இருக்கு. அவங்க வந்து ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அதனால இதை வந்து நம்ம வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி
நிலைக்குழுவுல யார் இருப்பாங்க? பிஜேபி சார்ந்து ஒருத்தர்
அங்கேயும் வந்து இதே பிரதிநிதிகள் தான், இதே மக்களவை மாநிலங்களவை சேர்ந்த பிரதிநிதிகள் தான் இருப்பாங்க. ஆனா என்னன்னா அது ஒரு சின்ன பாடியா இருக்கும். இதேதான் இப்ப கனிமொழி பல நிலைக்குழுக்களுக்கு கனிமொழி அவர்கள் வந்து தலைமையேற்றிருக்கிறாங்க. நிலைக்குழு தலைவராக பல விஷயங்களுக்கு அவங்கள போட்டிருக்கிறாங்க. இப்ப என்ன மகளிர் பத்தி ஒரு இது வருதுன்னு சொன்னா இப்ப அவங்க நிலைக்குழு தலைவரா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அதை ஃபுல்லா படிச்சுட்டு அவங்க ஒரு சின்ன பாடியா இருக்கும், ஒரு சின்ன அமைப்பா இருக்கும். இவ்வளவு 500 பேரும் சேர்ந்து அதை வந்து விவாதிக்கணும்னோ பேசணுங்கிறதோ அவசியம் இருக்காது. ஒரு 4 பேர் 5 பேர் கொண்டவங்க கொஞ்சம் ஆழமாக அதை வந்து படிக்க முடியும், பார்க்க முடியும், அதுக்கான தரவுகள் வாங்க முடியும், எல்லாம் சேர்ந்து அதை வந்து படிச்சுட்டு இது சரியானதா தப்பானதான்னு சொல்லி பேச முடியும். அப்படிதான் ஒரு நிலைக்குழுக்கு அது ஒரு தேர்ட், அதாவது வந்து மக்களவை மாநிலங்களவை அது இல்லாம ஒரு நிலைக்குழு. அப்போ ஒரு மேல்முறையீடு மாதிரி, அப்பலேட் பாடி மாதிரி நம்ம வந்து ஒரு மேல்முறையீடு மாதிரி அது ஒரு அமைப்பை வந்து வைத்திருக்கிறார்கள். சோ அந்த அமைப்பில் வந்து கொஞ்சம் பாரபட்சம் இல்லாம எதிர்கட்சிகளும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அந்த நிலைக்குழுக்கு போகும்போது பல விஷயங்கள் தடுக்கப்பட்டிருக்கு. பல விஷயங்கள் அதுலயுமே வந்து மீறி கூட நிறைய பாதகமான சட்டங்கள்லாம் வந்தும் இருக்கு. சோ இதுதான் அதோடைய நிலைமை தோழர். அப்போ அந்த மாதிரி இப்ப வந்து நிலைக்குழுக்கு அனுப்பியிருக்காங்க. அது வந்து ஆய்வு வந்து செய்து என்ன மாதிரியான முடிவுகள் வரும் அப்படிங்கறத நாம எதிர்பார்க்கலாம். இதுல வந்து கொஞ்சமாவது வந்து இது பின்வாங்கதான் செய்யும் அப்படிங்கிறது தான் என்னோட கணிப்பு. இந்த சட்டம் வந்து அமலுக்கு வராது, இந்த மசோதா நிறைவேறாது, நிலைக்குழு அதை திருப்பி அனுப்புவோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
ஏன் மசோதா நிறைவேறாதுன்னு சொல்றீங்க, அமலுக்கு வராதுன்னு?
ஆமா தோழர், இது வந்து என்னன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்னு இப்ப நம்ம எதிர்கட்சிகள் சேர்ந்த மாநிலங்கள், நம்ம பல மாநிலங்கள் இதற்கு எதிராகத்தான் வந்து இன்றைக்கு வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. என்ன இதுல சிக்கல்னு பாத்தீங்கன்னு சொன்னா 543 மக்களவை தொகுதிகள், சரிங்களா, 4120 சட்டப்பேரவை தொகுதிகள்,
ஆமா. ம்
பல மாநிலங்களுடைய சட்டப்பேரவை தொகுதிகள் வந்து மொத்தம் 4120 ஆமா.
ம்
30 லட்சம் பக்கம் உள்ளாட்சி தொகுதிகள், சரிங்களா.
ம் ம் ம்.
இவ்வளவுக்கும் சேர்த்து 30 லட்சத்துக்கு மேற்பட்ட உள்ளாட்சி இடங்கள்னு சொல்றாங்க. இவ்வளவிற்கும் சேர்த்து ஒரே நாளில் தேர்தல். இது ஒண்ணு பிராக்டிக்கலா பாசிபிளா?
இது சட்டமன்றம் நாடாளுமன்றத்துக்கு மட்டும் இல்ல, உள்ளாட்சிக்கு சேர்த்து.
உள்ளாட்சியும் சேர்த்து, சரிங்களா?
இதெல்லாம் நடக்கிற காரியமா?
இவ்வளவும் சேர்த்து ஒரே இதுல வந்து இவர்கள் வந்து ஓட்டு போட வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அதுதான் என்னன்னா, மிஷினை தட்டுனா வந்து எல்லாத்தையும் இவங்க மொத்தமா கபலீகரம் செஞ்சிடலாம் தானே. அந்த நம்பிக்கையில அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு சித்து விளையாட்டை விளையாடுறாங்க.
ஆனா அவங்க இப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்களே, உலக நாடுகள்ல பிரான்ஸ், சவுத் ஆப்பிரிக்கா, ஜப்பான், சீனா போன்ற நாடுகள்லாம் ஒரே தேர்தல் தானே நடத்துறாங்க. அங்க நடத்தும் போது ஏன் தமிழ் இந்தியாவுல சாத்தியமாகாதுன்னு சொல்லி கேட்கறாங்க.
ஆமா, எல்லா இடத்துலயும். ஆமா தொடர். அதாவது என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு இது வந்து எங்கேயுமே இருக்காது தோழர். இப்ப இந்த மாதிரி சட்டப்பேரவைகள், இந்த மாதிரி மாநிலங்கள், ஓகேங்களா, அதுவும் வந்து பல்வேறு மொழி, பல்வேறு பண்பாடு, பல்வேறு இது செய்த வந்து விஷயங்கள் வந்து எல்லா இடத்துலயும் இருக்காது. ஒரு விஷயம் அங்கெல்லாம் வந்து
அது அவங்களாம் கண்ட்ரி, நம்மளது கான்டினென்ட், அவங்களது கண்ட்ரி. அந்த உலக நாடுகள்லாம் வந்து நாடு, நம்மளது வந்து
ஆமா ஆமா, அது நாடு நம்மளோட சப்கான்டினென்ட், நமக்கு துணை கண்டம். இதுவே ஒரு பெரிய சிக்கல் இல்ல தோழர் இவங்களுக்கு வந்து. அதுதான் இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது அங்க. இன்னொன்னு வந்து இந்த மாதிரி வந்து சென்டர் ஸ்டேட்டு அந்த ரிலேஷன்ஷிப், ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கறதெல்லாம் வந்து அங்க எல்லாம் கிடையாது. இதுல வந்து பெரிய பாதகமா வந்து நாம நினைக்கிறது என்னன்னா, இவர்கள் இந்த இவிஎம் வச்சுக்கிட்டு தானே இவ்வளவு விளையாட்டு விளையாடுறாங்க. இப்ப ஜப்பான் சைனால எல்லாம் இவிஎம் இல்லல்ல, இவிஎம் தூக்கி போட்டாங்கல்ல எல்லாரும். இவிஎம் போட்டுட்டு மெஷின்ல மேனுவலா தானே அவங்க எல்லாம் பேலட் வச்சிருக்காங்க. அப்ப மேனுவலா பேலட் வைங்க. மேனுவலா பேலட் வச்சாக்க கட்டாயம் இவங்களுக்கு இந்த துணிச்சலே வராது. புரியுதுங்களா? நம்ம போய் வாக்கு சீட்டுல வாக்கு போடுறோம் அப்படின்னு சொன்னா இந்த துணிச்சல் அவங்களுக்கு வராது.
நம்ம சொல்றேன்னு உமர் அப்துல்லா ஒண்ணு சொல்லியிருக்காரு, அதை கேட்டீங்களா? காஷ்மீர் உமர் அப்துல்லா, நீங்க வந்துட்டு தோக்கும் மட்டும் இவிஎம் மிஷினை காரணம் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இவிஎம் மிஷின் ஜெயிக்கும் போது அதை நீங்க வந்து கொண்டாடுறீங்க, தோக்கும் போது இவிஎம் மிஷினை காரணம் கட்டுறீங்க, அப்ப நீங்க தேர்தலே நிக்காம இருக்க வேண்டியதுதானு சொல்லி அவரு கேட்டாரு.
என்ன சொல்லிருக்காரு? என்ன சொல்றாரு?
அது பாத்தீங்களா?
இல்ல இல்ல, இதுக்கு முன்னாடி உமர் அப்துல்லாவா அது? அவர் ஜம்மு காஷ்மீர் அவர் சொல்லியிருக்காருன்னு தெரியல.
ஆமா.
என்னென்ன தோழர்? ஆமா, அதாவது வந்து என்னன்னா தோக்கும் போதுதான் அது வந்து இவங்களே சொல்றாங்க, சுப்ரீம் கோர்ட்டே நம்மள அப்படிதான் கேக்குது. புரியுதுங்களா? சுப்ரீம் கோர்ட் என்ன கேக்குதுன்னு சொன்னா, நீங்க வந்து தோக்கும் போது மட்டும் இவிஎம் மேல பழிய போடுறீங்க, வெற்றி அடையும் போது நீங்க வந்து கொண்டாடிக்கிறீங்க, ஏத்துக்கிறீங்கன்னு சொல்றாங்க. நாம என்ன சொல்றோம்னா, அந்த வெற்றியும் சேர்த்தே இவங்களுடைய சுத்து விளையாட்டுன்னு தான் சொல்றோம். அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு மாநிலத்துல வெற்றி, ஒரு சின்ன மாநிலம் ஜார்க்கண்ட், அந்த சின்ன சின்ன மாநிலங்கள்ல ஒரு வெற்றி.
நமக்கு ஏதோ ஒரு 4-5 தொகுதி கொடுத்தா தானே பாத்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு.
அப்போ செலக்டிவா
நாங்க சரியா தான் தேர்தல் நடத்துறோம்.
இந்த ஃப்ராட கூட ரொம்ப செலக்டிவ் ஃப்ராடா அவங்க செய்யறாங்க. இது ஒரு நல்ல மோசடின்னு நல்லா தெரியுது தோழர். ஆனா இந்த மோசடியை அவர்கள் வந்து ரொம்ப நூதனமாக, ரொம்ப டெக்னிக்கலா, ரொம்ப காம்ப்ளிகேட்டடா செய்யறாங்க, ரொம்ப தந்திரமா செய்யறாங்க. எப்படி செய்யறாங்கன்னு சொன்னா, பேருக்கு 2-3
எதிர்கட்சிகள் ஜீரோனாக்கா ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு எல்லாரும் சந்தேகப்பட்டுருவாங்க. ஜீரோ
சந்தேகப்படுவாங்க.
நீ எப்ப எதிர்கட்சியாவே இரு. கொஞ்சம் அறுதி பெரும்பான்மை, அது எதிர்கட்சின்ற அந்தஸ்து கூட வேண்டாம், இந்த உனக்கு ஒரு 4-5 சீட்டு வச்சுக்க அப்படின்ட்டு போனா போதும்.
4 சீட்டு அப்படிங்கிறது. அதே மாதிரி வந்து மார்ஜின் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா 300, 400, 1000, 2000த்துலதான் அவங்களுடைய வெற்றி இருக்கு. அதே மாதிரி கடைசி ரவுண்டுல 5 ரவுண்டு 6 ரவுண்டு போகுதுன்னு சொன்னா கடைசி ரவுண்ட்ல தான் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது கடைசி ரவுண்ட்ல திடீர்னு வந்து ஒரு ஸ்டாப் எதுவுமே வராது.
ம்.
நீங்க அறிவிப்பு பாத்தீங்கன்னு சொன்னா 2 மணி வரைக்கும் வேகமா வந்துகிட்டே இருக்கும், 3 மணி வரைக்கும். அதுக்கப்புறமா அப்படியே வந்து ஆஃப் ஆயிடும், டிவி எல்லாம் அப்படியே ஸ்டாண்டர்டா நின்னுடும், ஸ்டாக்னண்டா ஆயிரும், எதுவுமே ரிசல்ட்டே வராது.
ஆமா. ஆஃபீஸ்.
அதையே திருப்பி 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 போட்டுட்டு இருப்பான், 2 மணி செய்தியே போட்டுட்டு இருப்பான். திடீர்னு ஒரு 5 மணி போல பாத்தீங்கன்னு சொன்னாக்கா இவங்க வந்து பிஜேபி வந்து எல்லா இடத்துலயும் முன்னணி இருக்க மாதிரி வருது. அப்ப இதெல்லாம் நம்ம கண் கூட தெரியலையா?
ம்.
இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு 10 சீட்டு இவங்களுக்கு விட்டுட்டு 40 சீட் நம்ம அடிச்சோம்னா கணக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஒரு மாநிலத்தை விட்டு கொடுத்துட்டு 2-3 மாநிலத்தை பெரிய மாநிலங்களை நம்ம அடிச்சிட்டோம்னு சொன்னா அப்ப ஜெயிக்கும் போது உங்களுக்கு நல்லா இருக்கான்னு கேட்கலாம். இது எல்லாமே வந்து இவர்கள் திட்டமிட்டு வந்து செட் பண்ற நரேட்டிவ் மாதிரிதான் இருக்கு. இப்ப சுப்ரீம் கோர்ட்லயே பாத்தீங்கன்னு சொன்னா நரேட்டிவ் செட் பண்றாங்க, எல்லா விஷயத்துக்குமே நரேட்டிவ் செட் பண்றாங்க. இப்ப பாருங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு மசூதியில போயிட்டு ஒருத்தன் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றான், அதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு நீதிபதி கேக்குறாரு, ஜெய் ஸ்ரீராம் சொல்றது தப்பா, அதுக்கு ஏன் கைது பண்ணீங்கன்னு சொல்லி அந்த கைதை நிறுத்தி வச்சிருக்காரு.
ம்.
மசூதிக்குள்ள போய் ஜெய் ஸ்ரீராம் ஏன்டா சொன்னேன்னு சொல்லி ஏன் சொன்ன?
இதுவே இந்து கோயில்ல வந்துட்டு இது அல்லாஹ் சொன்னாக்க ஒத்துக்குவாங்களா?
ஒத்துப்பாங்களா? ஒத்துப்பாங்க. அப்போ இது வேணும்னே மதத்தை புண்படுத்துவது அல்லது மத ரீதியான கலவரங்களுக்கு தூண்டுவதாக இதை வந்து பாக்கணுமா, இல்ல ஜெய் ஸ்ரீராம் சொன்னா என்ன தப்புன்னு ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கேட்கிறாருன்னு சொன்னா அந்த நரேட்டிவ் அவங்க செட் பண்றாங்க. இங்கே அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த நாட்டுல பெரும்பான்மையானவர்கள் இந்து மதத்தினர், நாங்க சொல்றதுதான் இங்க நடக்கும், அதுல ஒண்ணும் தப்பு இல்லைன்னு சொல்லி அந்த நரேட்டிவை செட் பண்ணிட்டே வராங்க. அப்போ எல்லா பேரும் இந்துக்களுக்கும் என்ன தோணும்னு சொன்னா, கரெக்ட் தானே, நாம தான் பெரும்பான்மை, இது இந்து நாடுதான், நாம சொல்றதுதான் இங்க நடக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை அவங்க கிரியேட் பண்றாங்க. இந்த மாதிரிதான் இந்த விஷயத்திலயும் ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயத்திலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அப்ப ஜெயிச்ச இடத்துல நீங்க வந்து ஒத்துக்கிறீங்க, தோத்தா மட்டும் இவிஎம் மேல பழி சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, நாம என்ன சொல்கிறோம், அந்த வெற்றியும் சேர்த்து அவர்களுடைய தில்லுமுல்லுன்னு சொல்றோம். அந்த வெற்றி தோல்வி எல்லாமே அவர்களுடைய தில்லுமுல்லுதான்.
ம்.
இதை விட்டு கொடுப்பது போல் விட்டு கொடுக்கிறார்களே தவிர இது உண்மையான வெற்றி கிடையாது, உண்மையான தோல்வி கிடையாது. நாம் வெற்றி, மக்கள் ஏற்கனவே பாஜகவை நிராகரித்து விட்டார்கள், இவர்கள் பெரும் வெற்றி எதுவுமே வெற்றியாய் கிடையாது, உண்மையான வெற்றி கிடையாதுன்றதை நம்ம சொல்றோம். சோ இந்த மாதிரி, அதாவது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் 7 கட்டமாக ஒரு 8 தொகுதிகளுக்கோ எனக்கோ 7 கட்டமா வந்து 8 30 தொகுதியா தோழர் 20, ரொம்ப குறைவான தொகுதிகளுக்கு
ஆமா, குறைவான மாநிலம்.
வந்து வந்து எவ்வளவு 7 கட்டமாக வந்து தேர்தலை நடத்தியவர்கள் இதுக்கு வந்துட்டு இப்படி வந்து இவ்வளவு பெரிய இதை வந்து 543 தொகுதி, மக்களவை தொகுதி, 4000 வந்து சட்டப்பேரவை தொகுதிகள், 30 லட்சம் உள்ளாட்சி தொகுதிகளுக்கு வந்துட்டு எப்படி இவர்கள் வந்து உடனடியா ஒரே நாளில் நடத்திட முடியும்? அப்ப எங்கேருந்து இவங்களுக்கு வந்து மேன் பவர் இருக்கு, எங்க அதுக்கான மெஷினரி இருக்கு?
உள்ளாட்சி தேர்தல் மட்டும் நடத்துறாங்க இல்லைங்க தோழர். அப்பயே நாங்க வந்து போய் மக்களை சந்திக்கும் போது, இப்ப மேயருக்கு ஒரு ஓட்டு, கவுன்சிலருக்கு ஒரு ஓட்டுங்கும் போது, அப்ப மேயர் வந்து திமுகவா இருப்பாங்க, கவுன்சிலர் வந்து காங்கிரஸா இருப்பாங்க. அப்ப நாங்க திமுக காரங்க போய் ஓட்டு கேட்கும்போது, தெரியலம்மா மாத்தி போட்டுட்டோமா அப்படின்வாங்க. நான் உங்களுக்கு தான் நினைச்சு போட்டேன் அப்படின்ட்டு அவங்க வேற கட்சிக்கு. அந்த மாதிரி எல்லாம் குழப்பம் உண்டாகும். படிக்காதவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். இதுல வந்து 3 தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி, இதெல்லாம் நடக்கிற காரியம்.
அடுத்த 100 நாட்கள்ல அதை வந்து செயல்படுத்திடுவோம்னு வேற தைரியமா சொல்றாங்க அவங்க. எவ்வளவு நம்பிக்கை பாருங்க அவங்களுக்கு. அந்த மாதிரியான செயல்கள் இங்க வந்து இதா இருக்கு தோழர். அதனால இது கட்டாயமாக வந்து இது நடக்காது. ஏன்னா வந்து நிலைக்குழுவில் இருக்க போகிறவர்கள்.
ஒரு ரிஹர்சல் பாக்குற மாதிரி கூட இப்ப நடந்த பார்லிமெண்ட் தேர்தல்ல கூட ஒரே கட்டமா தேர்தல் நடத்திருக்கலாம்ல, நாடாளுமன்ற தேர்தல் அதையே 7 கட்டமா நடத்த ஒரு ரிஹர்சல்.
ஆமா, அது நடத்த முடியல. ஏன்னா இந்த தேர்தலில் modi அவர்களுக்கு ஏத்த மாதிரிதான் அந்த தேர்தல் நாள் எல்லாம் குறிச்சாங்க. எத்தனை கட்டமா நடத்தணும்னா modi எத்தனை அத்தனை இடத்தையும் போய் பாத்துட முடியுமா அப்படிங்கறத வச்சுதான் அவர்கள் செய்தாங்க.
அதுலயும் பாருங்க, தமிழ்நாட்டுல பண்ற பிரச்சாரத்தை வடநாட்டுல போய் பண்ண முடியாது. அதனால வந்து என்ன பண்ணிட்டாங்க, முதல் தேர்தல் வந்து தமிழ்நாட்டுல வச்சுட்டு இங்க முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அங்க போய் அங்க பண்ற பிரச்சாரத்துக்கு இங்க நம்ம அடிச்சுக்கிட்டு கிடக்குறோம் இல்லைங்களா?
ஆமா, தமிழ்நாடு. ஆமா ஆமா,
அங்க வந்து மத விருப்ப வந்து கொண்டுட்டு போய் இது பண்றாங்க.
அங்க போய் தமிழ்நாடு மோசம், நீங்க தமிழ்,
அப்போ பிரச்சாரமே ஒன்றும் பண்ண முடியல.
அங்க தமிழர்கள் மோசமானவங்கன்னு அங்க போய் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இங்க முடிச்சுட்டு அங்க போய் அங்க பேசுறாங்க. அதுதான் அந்த மாதிரியான தில்லுமுள்ளு வேலைகளை தான் இவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. அதனால இந்த மசோதா வந்து நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அவர்கள் இதை வந்து ஒரு பரீட்சார்த்த முறையில் இதை வந்து கொண்டு வந்து பார்க்கலாம், எவ்வளவு பேர் இதற்கு ஆதரவா இருக்காங்க, எவ்வளவு பேர் எதிர்ப்பா இருக்கிறாங்க, அல்லது வந்து இன்னும் கொஞ்சம் விலை கொடுத்து இப்ப 149க்கும் 220க்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க, ஒரு 70 பேர் தானே வித்தியாசம் இருக்கு, இவர்களை நம்மளால வந்து வாங்கிட முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயல் திட்டத்தை ஏற்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்டதாகவே எனக்கு படுகிறது. இதை நம்ம எந்த இதுலயும் வந்துட்டு மிக விலை கொடுத்தாவது இதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் தோழர் என்னுடைய இதுவும்.
நம்ம இந்தியா கூட்டணி வந்து உறுதியா இருக்காங்க. அதுலயும் நம்ம சிஎம் வந்து நம்ம முழு பலத்தையும் ஒண்ணு சேர்த்து தடுத்து நிறுத்துவோம், ஜனநாயகத்தை காப்பாத்தணும்னு சொல்லியிருக்காரு. பாப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா பாப்போம். சரிங்க, நன்றி தோழர்.
நல்லது, நன்றி நன்றி நன்றி.
நன்றி. நன்றி.